நாடே கொண்டாடும் சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் நிஜ வாழ்க்கையில் ரஜினி மிகவும் எளிமையானவர். பிராண்டட் உடையெல்லாம் இல்லை, சாதாரண வேட்டி சட்டையில் தான் வெளியே வருவார். தலைக்கு விக் வைக்க மாட்டார். என் தலையில் முடி இல்லை, அதை ஏன் மறைக்க வேண்டும் என வருவார். அதை மக்களும் ஏற்றுக்கொண்டார்கள். படத்தில் ரஜினி பந்தாவாக்கு உடை அணிந்து விக் வைத்து நடிப்பார். நிஜத்தில் விக் இல்லாமல் வேட்டி சட்டையில் பக்கத்து வீட்டுக்காரர் போன்று வருவார் என்பது மக்கள் மனதில் பதிந்துவிட்டது. ரஜினிகாந்த் சில சமயம் மாறு வேடமிட்டு வெளியே செல்வதை வழக்கமாக வைத்திருக்கிறார். அவரின் சௌகரியத்திற்காக அப்படி செய்கிறார். ரஜினியை பார்த்தால் கூட்டம் கூடிவிடும். அதனால் தான் மக்களுடன் மக்களாக சாதாரண ஆளாக வெளியே வர மாறு வேடத்தை நம்புகிறார் தலைவர். அப்படி ஒரு முறை அவர் மாறு வேடத்தில் கோவிலுக்கு சென்ற போதும் நடந்த விஷயத்தை பேட்டி ஒன்றில் தெரிவித்திருந்தார் ரஜினிகாந்த். தற்போது அது பற்றி மீண்டும் பேசப்படுகிறது. பெங்களூருக்கு சென்ற ரஜினி மாறு வேடத்தில் அங்கிருக்கும் கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்திருக்கிறார். கோவிலுக்கு வந்த பெண் ஒருவர் பிச்சைக்காரனை எல்லாம் யார் உள்ளே விட்டது என்பது போன்று ரஜினியை ஒரு மாதிரி பார்த்தாராம். அவர் பார்த்த பார்வையின் அர்த்தம் ரஜினிக்கு புரிந்துவிட்டது. அதன் பிறகு ரஜினிக்கு 10 ரூபாயை பிச்சை போட்டுவிட்டு கோவிலில் அமர்ந்திருக்கிறார் அந்த பெண். இந்தாம்மா, நான் பிச்சைக்காரன் இல்லை என சொல்லாமல் 10 ரூபாயை அமைதியாக வாங்கியிருக்கிறார் சூப்பர் ஸ்டார். தன் வேண்டுதலை முடித்துவிட்டு பிச்சை போட்ட பெண் பார்க்கும்போது உண்டியலில் 200 ரூபாய் போட்டிருக்கிறார் ரஜினி. நாம் 10 ரூபாய் பிச்சை போட அந்த ஆளோ 200 ரூபாயை உண்டியில் போடுகிறாரே என அந்த பெண் வியந்து பார்த்திருக்கிறார். மேலும் ரஜினியை பின்தொடர்ந்து வெளியே வந்தவருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. ரஜினியை அழைத்து செல்ல கார் வர அவர் வேகமாக சென்று அதில் ஏறியிருக்கிறார். 200 ரூபாய் ஷாக்கில் இருந்தே வெளியே வராத அந்த பெண் தான் பிச்சை போட்டவர் காரில் ஏறியதும் மேலும் வியந்திருக்கிறார். காருக்குள் அமர்ந்ததும் ரஜினி தன் மாறு வேடத்தை கலைக்கவே அந்த பெண்ணால் அவரின் கண்களை அவராலேயே நம்ப முடியாமல் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். அவர் அதிர்ச்சியில் அப்படியே நிற்க ரஜினியின் கார் அந்த இடத்தில் இருந்து கிளம்பி சென்றிருக்கிறது. தன்னை யாராவது கிண்டல் செய்தாலோ இல்லை பிச்சைக்காரன் என தவறாக நினைத்தாலோ அதை யாருக்கும் சொல்லாமல் ரகசியமாக வைக்க மாட்டார் ரஜினி. பட நிகழ்ச்சியிலேயே அது குறித்து பேசிவிடுவார். அதுவும் ரசிகர்களுக்கு பிடித்திருக்கிறது. எங்க தலைவர் மாதிரி யாரும் இல்லை. கோடிகளில் சம்பளம் வாங்கி ராஜா மாதிரி வாழ்ந்தாலும் எளிமையாக இருக்கிறார். அவரின் இந்த குணத்திற்கு தான் ஆண்டவன் அவருக்கு மேலும் மேலும் கொடுக்கிறான் என்கிறார்கள் ரஜினி ரசிகர்கள். கெரியரை பொறுத்தவரை ரஜினிகாந்த் நடிப்பில் உருவாக்கியிருக்கும் கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கிறது. கூலி ரிலீஸ் திருவிழா போன்று கொண்டாட முடிவு செய்திருக்கிறார்கள் ரஜினி ரசிகர்கள். சன் பிக்சர்ஸ் தயாரித்திருக்கும் கூலி படத்தை 100 நாடுகளில் பார்த்து ரசிக்கலாம் என கூறப்படுகிறது. இந்நிலையில் ஜெயிலர் 2 படத்தை அடுத்து யார் இயக்கத்தில் நடிப்பார் ரஜினி என பேசப்படுகிறது. எச் வினோத்தின் பெயர் அடிபட்ட நிலையில் அது வதந்தி என்பது தெரிய வந்துள்ளது. ரஜினி படத்தை இயக்கும் அந்த அரிய வாய்ப்பு டோலிவுட்டை சேர்ந்த விவேக் ஆத்ரேயாவுக்கு கிடைக்கக்கூடும் என்று தகவல் வெளியாகி இருக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.